ஹலோ நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த இது இந்த நீர்நிலை வந்து நாங்கள் எங்கள் ஊரில் வந்து குளம்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது, சரியா? அப்போ இந்த குளத்தின் மகிமை என்னென்னா, காலை நேரத்தில் வந்து ஒரு கலரில் இருக்கும், அப்புறமா மதிய நேரத்தில் வந்து இன்னொரு கலரில் இருக்கும், அப்புறம் என்னென்னா சாயந்தரம் அந்தி அந்திக்கு அந்தின்னா மார்னிங் மாலை நேரத்தில் மாலை நேரத்தில் இன்னொரு கலராக இருக்கும். அப்போ இந்த குளத்தினுடைய அதிசயம் வந்து மூணு வேளையிலையும் மூணு நிறமாட்டு காட்சி அளிக்கும், சரியா? அதனால மக்களை நீங்கள் வந்து கண்டு களியுங்கள். இந்த குளத்தை கண்டு களிக்க மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரியா? கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சரியா? ஓகே, இது வந்து எங்கள் ஊரில் உள்ள குளங்கள், சரியா? அதனால் கண்டு காணுங்கள், கண்டு மகிழுங்கள். மாஞ்சோலை, பூஞ்சோலை, மரம், செடி, கொடி எல்லாம் கண்டு மகிழுங்கள். இது வந்து எங்கள் ஊரில் உள்ள ஸ்பெஷல், சரியா? அப்புறம் இந்த ரோடு என்னென்னா, இந்த ரோடு நேர் அங்கே போய் மெயின் ரோட்டில் போய் முடியுது, சரியா? தேவைப்பட்டால் இந்த ஊர் எங்கேன்னு சொல்லிட்டு கமெண்டில் கேளுங்க, நான் ஊருக்கு பேர் சொல்லுவேன், சரியா? நல்லா இருந்ததுன்னா ஊர் நல்லா இருக்கா? எங்கள் ஊரில் ஒருத்தன் ஆட்டம் போட்டுருக்கான், யார்? ஏதோ ஒரு சுரேஷ்னு ஒரு பையன், சரியா? அவன் ஊர் தான் இந்த ஊரும், சரியா? பாருங்கள், கண்டு மகிழுங்கள். பனை மரம் நிற்கி, பப்பாளி மரம் நிற்கி, தக்காளி மரம் நிற்கி, எல்லா மரங்களும் நிற்கி, சரியா? கண்டு மகிழுங்கள். ஓகே, வணக்கம், நன்றி.